Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Iran வெர்சஸ் Israel இந்த போர் ரொம்பவே பதட்டமா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ தற்போது அங்க கள நிலவரம் என்ன? குறிப்பா டொனால்ட் ட்ரம்ப் அயத்துல்லா அலி கமேனிக்கு ஒரு பகிரங்க மிரட்டல், அவரை கொலை செய்வோம் அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒரு பெரிய மிரட்டல் கொடுத்திருக்காங்க. இதோட பின்புலங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஆலந்தர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அண்ணா, இப்போ இந்த டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கைன்றது இன்னைக்கு சர்வதேச அளவுல தலைப்பு செய்தியா மாறி இருக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ அங்க கள நிலவரம் என்னென்ன? ரெண்டு தரப்புலையுமே கள நிலவரம் என்ன?
ரெண்டு தரப்புல அது தெரியறதுக்கு முன்னாடி முதல்ல Israel ல விழுந்திருக்க அடியை பத்தி தெரியணும். ஏன்னா அவங்க எந்த செய்தியுமே வெளியில விடுறதில்ல. இதே மாதிரி gaza வில் வந்து இவங்க இறந்து போற எண்ணிக்கையை மக்களுக்கு தெரிவிக்க கூடாதுன்னே சொல்லி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு வேலையை Israel இவங்க Israel செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால பெரும்பாலான எண்ணிக்கைங்க தெரியறதில்லை. அதையும் மீறி பலத்த அடி விழுந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா ஐஆர்ஜிசி என்ன சொல்றாங்கன்னா, நேற்று இவங்க ஒரு சீன் போட்டாங்க. ஏன்னா நாங்கள் நாங்கள் உங்க வான்பரப்பை கைப்பற்றிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோலில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி, கண்ட்ரோல் அவன் வேற எதுவும் கண்ட்ரோல் இல்லாமல் அவனுக்கு லூசு மோசன் எதுவும் போயிருக்குமா என்னன்னு தெரில.
iran வான்பரப்பே எங்க கண்ட்ரோல் வந்துச்சுன்னு சொன்னாங்க
இப்படி உளறதை பார்த்தா சிரிப்பாங்க. இது ஒரு டாக்டிக்ஸ், அங்கே மக்களை வந்து இது பண்ணுறதுக்காக பயன்படுத்துறதுக்காக உள்ள வார்த்தை. அதே வார்த்தை ஐஆர்ஜிசி பயன்படுத்துனாங்க. டெல் அவிவ் உட்பட அஸ்கலோன் எல்லா பகுதியும் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் அந்த வான்பரப்பு ஏன் கண்ட்ரோலில் வந்துருச்சு அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாங்க. விட்டவொடனே இவங்களுக்கு தாங்க முடியலை, பத பதட்டமான செய்திகளை பேசுனாங்க. இதுக்கிடையில என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு தாக்குதல் நடத்துதாங்க. இந்த தாக்குதல் ஃபத்தா ஹைப்பர்சோனிக்குடைய தாக்குதல். இந்த தாக்குதல் இந்த ஹைப்பர்சோனிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கானது, கண்டுபிடிக்க முடியாது.
iran ல இருந்து.
iran ல இருந்து போகுது. அவங்க சொல்றாங்க, இத்தனை நாளா நீ இந்த அயன் டோமு, டேவிட் ஸ்லிங்கு, அது மட்டும் இல்லாம ஏரோ சிஸ்டம், இந்த மூணை வச்சு தான் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மூணுலையும் கண்டுபிடிக்க முடியாதான். இது சுழற்சி முறையில வேலை செய்யும்.
ஓ
சுழற்சி முறையில் அது வேலை செஞ்சு கரெக்டா அவங்களுடைய இராணுவ உளவு அமைப்பு இருக்கு, அமான் அதுக்கு பேரு. பல உளவு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அது உளவு அமைப்புல அது சொல்றாங்க, வேற வார்த்தையில சொல்லணும். அது ஊன அமைப்பு ஏதாவது ஒன்று சொல்லணும். அந்த வார்த்தையை அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வெளியில மக்கள் அது வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம சொல்ல முடியாது அந்த வார்த்தையை. அந்த அமைப்பு அமான்கிற அமைப்பு, இந்த இராணுவத்துடைய தொடர்புடைய அந்த அமான் இராணுவ அமைப்பை அவங்க அடிச்சிருக்காங்க. ஹெர்லிஸ் ஹெர்சி ஹெர்சில வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்
இல்ல, ஹெர்சில்ல வந்து வெறும் ஒரு பஸ் மட்டும் தான் எரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க ஆரம்பத்துல.
அதுதான் அவங்க எதையும் காட்ட விடுறது இல்லையே. இப்ப அந்த செய்தியை வந்து ராய்டர்ஸ் போட்டிருக்காங்க, த கைடன் நியூஸ் போட்டிருக்கிறாங்க. அங்க வந்து இருக்கிறது மக்கள் உள்ள போக விடுறது இல்லை, இவங்க எடுக்க விடக்கூடாது போட்டோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வச்சிருக்கிறாங்க.
ஓ
இப்ப பார்த்தீங்கன்னா அது இராணுவ தளவாடங்களோட சேர்த்து அவங்களுடைய ஆயுதங்களுக்கோ சேர்த்து அம்மான்கிற உளவுப்படை உள்ளது. அதை தாண்டி டெல் அவிவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர அடி, அதுல பத்து பேர் ஓடி இருக்காங்க. ஓடுனதுல காயம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இவங்களுடைய அந்த மிசில்ஸ்லாம் இருக்குல்ல, இது வந்து சவுண்ட் எப்படி வரும்னா சைரன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய டெலிகம்யூனிகேஷன்ல போய் தொடர்புபடுத்தி இந்த மாதிரி தாக்குதல் வரும் அப்படிங்கிற செய்தியை முன்னறிவிப்பு செய்யும். இப்போ அதெல்லாம் செய்யறதில்ல, செயலிழந்து போச்சு அவங்கள மாதிரி. அதனால அடி உளுந்தவுடனே பத்து பேர் ஓடி இருக்கிறாங்க. ஓடுனதுல காயம் ஏற்பட்டுருச்சு அவங்களுக்கு. இந்த பத்து பேர் காயம் ஏற்பட்டதை நம்ம சந்தோஷமா பேசல. நீங்க gaza வை நினைச்சு பாருங்க, gaza ல எவ்வளவு மக்கள் நினைச்சு பா பாருங்க எப்படி அவங்க பாதிப்பு உள்ளாகிறாங்கன்னு. அப்ப அதோடைய வலி வேதனை புரியும். இது மட்டும் இல்லைங்க, அவங்க மேலும் சொல்றாங்க, iran வந்து உன்னுடைய உளவு அமைப்பு எல்லாத்தையுமே வந்து நாங்கள் காலி பண்ணக்கூடிய இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலையை சொல்லியிருக்காங்க. மக்
நேத்து மொசாதுடைய கட்டடத்து மேலே தாக்குதல்னு செய்தி வந்தது.
மொசாட்டுடைய கட்டடத்து மேல தாக்குதல் இருக்குது. இந்த மொசாட்டுங்கிற அமைப்பை வச்சுக்கிட்டு எந்தெந்த நாள் என்னென்ன பண்ணாங்க. டெஹ்ரான்ல இப்படி யாராவது செய்வாங்களா? கார் குண்டு வெடிப்பு நடத்துறாங்க. இந்த உளவு அமைப்பு அங்கே காசுக்கு விலை போனவனால இருப்பான்ல, அவங்கள வச்சு குண்டு வெடிப்பெல்லாம் நடத்துனாங்க. அந்த கட்டடத்து மேல அடி அடி விழுந்தவொடனே Israel காட்ஸ் அங்க இருக்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவன் என்ன சொல்றான்னா, சதாம் ஹுசேன் என்ன செஞ்சோமோ அது மாதிரி ஒன்று செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் Israel காட்ஸ் சொல்றதுக்கு இமானுவேல் மக்ரன் பதில் சொல்றாரு. என்னன்னா, ஜி செவனுடைய மாநாடு முடிஞ்ச அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி மூணுல நீங்க செஞ்சது, இங்க போய் ஈராக்ல லிபியால செஞ்சதெல்லாம் நீங்க தோத்து தான் போனீங்க அப்படிங்கிற பதில சொல்லியிருக்கிறாரு. இந்த பயமுறுத்துறதுக்கெல்லாம் அஞ்சல் கிடையாது கமேனி. கமேனி ஏற்கனவே வந்து
இல்ல இப்போ முந்தா நேரத்து என்ன சொன்னாங்கன்னா, தெஹ்ரானே நாங்க எரிச்சிருவோம் அப்படின்னாங்க. இப்ப நேத்து வந்து சதாம் ஹுசேனுக்கு நடந்த நிலைமை தான் உங்களுக்கு நடக்கும்ன்றாங்க. பதிலுக்கு அயத்துல்லா அலி கமேனி சார்பில் ஏதாவது பதிலடி கொடுக்குறாங்களா?
இது சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆயத்துல்லா அலி கமேனி என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணுவோம்ல அது மாதிரி வந்து சொல்றாரு, இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, எங்க தாக்குதல் தொடர செய்யும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. சொல்லும்போது பல விஷயங்களை பேசிட்டு சொல்றாரு. அவங்களுடைய நம்பிக்கையின் பிரகாரம் அலி அலி எல்லாம் அவங்கள புகழ்ந்து விட்டு அவங்க அதை பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்சு நான் தயாரா இருக்கிறேன்ப்பா அப்படிங்கிற சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலயே இது மாதிரி அவருக்கு ஒரு குண்டு தாக்குதல் ஏற்பட்டு கையில அடிபட்டு தான் இருக்குது. அதெல்லாம் தாங்கி தான் வந்திருக்கிறாரு. இவங்கள மாதிரி பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிற ஆளு கிடையாது. இதெல்லாம் பார்த்துட்டு வந்தவங்க தான் எந்த அன்கண்டிஷனபிளா நீ வந்து சரணடைஞ்சுங்கிறாங்க. இது நடக்கவே நடக்காது. எப்படின்னா ஹெச் ராஜா வந்து நல்லதை பேசுவாருன்னு சொன்னா எப்படி அது மாதிரி புரிஞ்சுக்கிற சொல்றதா இருந்தா இது நடக்கவே நடக்காது, இதுக்கு பாசிபிளே கிடையாது. அந்த பிராந்தியமே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்குது.
சரிண்ணா, இப்போ டெல் அவிவ், ஹைஃபா இப்படி Israel உடைய பல பகுதியில் நேற்று நைட்டு முழுக்க எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் பார்த்தோம். பதிலுக்கு iran தரப்புல ஏதாவது பாதகம் இருக்கா?
iran தரப்புல பாதிப்பாயிருக்கு. அதுல பத்தி நம்ம சொல்றதை உடைய டபிள்யூஹெச்னுடைய தலைவர் தெத்தனோம் ஆண்ட்ரோஷ் அவர் என்ன சொல்றாருன்னா, நட்டான்சாங்கிற ஒரு பகுதி, இதுதான் அந்த அணு உலை, அந்த அணு உலை இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் நம்ம கடந்த முறையை சொல்லியிருந்தோம், அது பாதிப்பு ஏற்படுத்தலன்னு. இதுல அதோடைய பாதிப்புகள் இப்ப இருக்க மாதிரி இருக்குது, மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்திடும் அப்படிங்கிற தகவலை அவர் சொல்றாரு. இப்ப இவங்க அடிக்கிற பகுதியெல்லாம் பாருங்களேன், ஹாஸ்பிட்டலு, அதை என்ன அதை கட்டளை மையம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நியூஸ் வாசிக்கிறது, இதெல்லாம் சர்வேச சர்வதேச சட்டத்தின்படியே தப்பு. அந்த பகுதிகளை தாக்குறது, மக்கள் எங்க கூடியிருக்காங்களோ அங்க தாக்குறது. Israel காட் சொல்றாரு மக்கள் நாங்க அடிப்போன்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில அடிக்கப்பட்டிருக்கு. டெஹ்ரான்ல சில பகுதியில் அடிக்கப்பட்டிருக்கு. அடிக்கப்பட்டா முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, வான் பரப்பு எங்க கண்ட்ரோல்ல வந்துருச்சுன்னு சொன்னாங்க. சுயநலவோட பேசுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. மெஹருங்கிற நியூஸ் சேனல் இவங்க அனுப்புற அந்த ஏவுகணையெல்லாம் எப்படி அவங்க வான் அமைப்பு power three seventy three S three ஹண்ட்ரடுங்கிறது அவங்க இது எப்படி அயன்டோம் இருக்கோ அது மாதிரி புரிஞ்சுக்க சொல்றாந்தா அவங்க அடிக்கிற வீடியோ போட்டிருக்கிறாங்க.
ஓ
நாங்கள் எங்க வான் பரப்பு எப்படி செயல்படுதுன்னு பாருன்னு சொல்லி இன்னைக்கு அடிச்சு அதை காட்டியிருக்கிறாங்க. அதையும் மீறி பாதிப்பு ஏற்பட தானே செய்யும். அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டிருக்க இடத்துல இருந்து கூட மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா ஒற்றுமையோட இருந்து Israel ஐ எதிர்க்கணும், நம்ம இவன் அநியாயம் மக்களை கொண்டுகிட்டு இருக்கான் அப்படின்னு மக்கள் ஒற்றுமையோடு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த சமயத்துல அங்க.
சரிங்கண்ணா, இப்போ இப்படியாப்பட்ட தாக்குதல் நடக்கக்கூடிய நேரத்துல இந்த பங்கர் பத்தி அதிக அளவுல பேசப்படுது.
ஆமா,
அந்த பங்கரோட Israel ஓட பங்கரோட நிலைமை என்னண்ணா?
Israel ல ஒவ்வொரு பகுதியிலையும் வீட்டுக்கு கீழே பங்கர் வச்சிருப்பாங்க அவங்க. அந்த பங்கர்ல இருக்கக்கூடிய இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஏர் டிஃபென்ஸ் வேலை செஞ்சிருச்சுன்னு சொன்னா ஒரே ஒரு அலாட் வரும். அலாட் வந்தால் உடனே பங்கருக்குள்ள ஓடிடுவாங்க. சில சமயம் அந்த பங்கர் வேலை செய்யல. இந்த லூஸ் பயலுக இந்த சைத்தானுங்க வந்து இப்போ என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறாங்கன்னே தெரியல அவங்க. இப்போ நம்ம Tamil மக்கள் நம்மெல்லாம் எப்படின்னா ஒரு மானத்தை மறைச்சு ஒரு தொப்புலேருந்து முட்டிக்கால் வரைக்கும் மானத்தை மறைச்சு அப்படி நம்ம ட்ரெஸ் போடுவோம். இவங்க ஜட்டியோட இருப்பாங்க போல. இந்த சைரன் லேட்டாக ஓடிச்சனால ஜட்டியோட உள்ள ஓடிட்டாங்க. உள்ள திரும்பி பங்கர்லேருந்து ஜட்டியோட வெளியில வர்ற போட்டோவெல்லாம் போட்டிருக்காங்க. மக்கள் இதை இந்த gaza வில் அப்பாவி மக்கள் இறந்தாங்கல்ல, அதை பா அதை இறந்ததை பார்த்த மக்கள் இருக்காங்க. அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்படிதான்டா நீங்க வந்தீங்க நாற்பத்தெட்டுக்கு முன்னாடி, இப்போ இப்படியே எந்த நிலைமைக்கே வந்துட்டீங்க பார்த்தீங்களாடான்னு சொல்றாங்க. அவங்க இதெல்லாம் எங்க பாக்குறாங்கன்னா, அப்பாவி மக்களை கொல்லப்படுறாங்கல்ல அதை நினைவுன்னு சொல்றாங்க. இந்த சமயத்தில் விடுங்க, இப்ப பார்த்தீங்கன்னா Israel ல முஸ்லீம்கள் சில பேர் இருக்காங்க. Israel கிடையாது இல்ல, அது வந்து பாலஸ்தீனம் தானே.
ஆமா, ஆக்கிரமிக்கப்பட்ட
Israel தானே புதுசா வந்தது. அம்மா இவங்க ஆக்கப்பட்ட Israel தானே, இவன் ஆக்கிரமிச்சு அங்க போயிருக்கிறான். அதையும் மீறி சில முஸ்லீம்கள் அங்க இருக்கிறாங்க, அரபுகள் இருக்காங்க.
அரபுகள்
அல்ல சம்மர்னு ஒரு முஸ்லீம் பெண்மணி, அவங்களுக்கு வந்து கணவர் கிடையாது. இந்த சைரன் வந்த உடனே அவங்க பங்கருக்குள்ள ஓடணும்னு ஓடுறாங்க. ஓடுறப்ப அவங்களுடைய ஓல்டு லாங்குவேஜ் என்ன? அரபு தான்.
அரபு
நம்ம என்னதான் இங்க பேசினாலும் வெளியில போனாலும் நம்மளுக்கு Tamil மொழி வந்துடும். நம்ம வடநாட்டே போனாலும் Tamil மொழி தான் நம்ம பேசுவோம். அது மாதிரி அவங்க அரபு மொழி பேசினோடனே இந்த நாய் என்ன பண்றாங்கன்னா, பங்கருக்குள்ள உள்ள போறப்ப சின்ன குழந்தை சம்மருங்கிற அந்த அந்த பெண்மணி அவங்களுடைய குழந்தைய உள்ள விடாம தடுத்து வைக்கிறாங்க. எவ்வளவு உள்ள போறதுல நீ சாகு அப்படின்னு.
இந்த உயிர் போற நேரத்திலையும்.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுதாங்க பாருங்களேன், அந்த சந்தர்ப்பத்திலையும் சரி ஓகே அப்படின்ட்டு மேல வந்து நின்று என்னென்ன நடந்துச்சுங்கிறத செய்தி அவங்க சொல்லிட்டாங்க. இங்க குண்டு உள்ள குண்டு உள்ள இல்லை, இந்த கூமுட்டை பயலுக இல்ல இல்ல நிறைய வந்து விழுந்துச்சு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. பங்கர் இந்த நிலைமையில தான் அங்க இருக்குது.
சரிண்ணா, இப்போ டொனால்ட் ட்ரம்போடைய அறிக்கை தான் இன்னைக்கு சர்வதேச அளவுல தலைப்பு செய்தியா மாறி இருக்கு. அயத்துல்லா அலி கமேனி எங்க இருக்காருங்கிறது தெரியும், நாங்க நினைச்சாங்க அவர் கொல்லக்கூடிய முடியும், ஆனா நாங்க வேணாம்னு விட்டு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாரு. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்கண்ணா?
அதாவது ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பலாக்கொட்டா ட்ரம்ப் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி இருக்கிறான் அந்த ஆளு, அந்த ஆளுக்கே புரியலையா என்னன்னு தெரியல. முதல்ல என்ன சொன்னா, நாங்க இந்த போர்ல ஈடுபடல அப்படின்னா, வான்பரப்பு எங்க கண்ட்ரோல்ல இருக்குங்கிறான். மாத்தி மாத்தி பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கு. ஜி செவன் மாநாட்டுல இருந்து பாதியிலேயே எல்லாரும் அழுத்தம் கொடுக்கும் வெளியில போயிட்டாங்க. அப்புறம் இமானுவேல் மெக்ரன் சொல்றாரு ரெண்டாயிரத்தி மூணுல அப்புறம் இது மாதிரி லிபியாவில் நடந்த தாக்குதல் தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொன்ன உடனே அவரை திட்டக்கூடிய ஒரு நிலை. இப்படி மூளை குழம்பி போன ஆள் பேசுறான். என்ன சொல்றான்னா, அன்கண்டிஷனபிளா நிபந்தனையற்ற முறையில வந்து நீங்க சரணடையணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி அவர் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா என்ன நினைச்சு இப்ப ஒரு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆயத்துல்லாஹ் கமேனி தலைவர்கள் எவர் போனாலும் இறைவன் ஹயாத்தோட இருக்கிறான்ல, பிரச்சனையே கிடையாது, அடுத்த ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. இஸ்லாத்தை பொறுத்த மாத்திரம் முஸ்லீம்களை பொறுத்த மாத்திரம் அதுதான் நிலை. சத்தியத்துக்காகவும் சத்திய மார்க்கத்துக்காகவும் போராடுற எங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அடுத்தால வந்து ஃபாருக்கு போனாலும் இன்ஷா அல்லாஹ் நானா ஃபாருக்குடைய புள்ள வருவான், நான் போனாலும் என்னுடைய புள்ள இன்ஷா அல்லாஹ் வருவான். நாங்க சத்தியத்துக்காகவும் சத்திய மார்க்கத்துக்கு போராடுவோம். இந்த அன்கண்டிஷனபிளா வரணுங்கிறது வந்து எப்படின்னா, ஈரானுடைய மக்களுடைய அந்த நம்பிக்கை, அவங்களுடைய Israel ஐ எதிர்க்கிற அந்த போர்க்குணம் உள்ள அந்த உள்ளங்களுக்கு மத்தியில இந்த அறிவிப்பு ஒரு கால் தூசிக்கு சமமா அவங்க பாக்குறாங்க. இது ஏற்கனவே செஞ்சிருக்கிறிய, ஏற்கனவே சொல்லியிருக்கிறிய, அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதே சமயம் ட்ரம்ப் வந்து என்ன பண்றாருன்னா, அங்க தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும்னு சொல்லிட்டு கே ஒன் தேர்ட்டி ஃபைவ் விமானம் அதை அனுப்புறாரு. யூஎஸ்எஸ் போர் கப்பல் அங்க அனுப்புறாரு. பெரிய கப்பல் மத்திய கிழக்கு பகுதிகளில் ஒரு பதட்டத்தை அதிகப்படுத்துறது, பயம்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யறாரு.
எங்க எங்க அனுப்புறாரு? ஆ
இதுக்கு இதனால உள்நாட்டுல பாதிப்பு ஏற்படுது அவருக்கு. உள்நாட்டுல என்னன்னா, இப்ப காங்கிரஸ் அங்க இருக்கக்கூடியது, அங்க காங்கிரஸ்னா ஜோ பைடனுடைய கட்சின்னு வச்சுக்கீங்களேன் புரிஞ்சுக்கிறதுக்காக. அவங்க என்ன செய்றாங்க, நீ போர் செய்யக்கூடாது, எங்களுடைய ஒப்புதல் இல்லாம அங்க போர் செய்ய முடியாது, அதனால ஒப்புதல் கிடைக்காம நீ போர் செய்யக்கூடாதுன்னு உள்நாட்டு மக்களே நீ கொந்தளிச்சு போயிருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனா அதை பத்தி புரியாம ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளர்ற ஆளாத்தான் ட்ரம்ப் இருக்கிறாரு. இதனால iran மக்களோ ஆயத்துல்லா அல் கமேனியோ அவர்களை சார்ந்த எந்த மக்களுக்கும் எந்த பயம் வர்ற மாதிரி தெரியல. இதை பல ஆய்வாளர்களும் இந்த செய்தி தான் சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்கண்ணா, இப்போ நம்ம இந்த மாதிரியான செய்திகள் நம்ம பேசும்போது பல இடங்கள்ல இருந்து தரவுகள் எடுக்கிறோம். ராய்டர்ஸ், அல் ஜசீரா, பல இடங்கள்ல இருந்து செய்திகள் எடுத்து இதோட ஆதாரத்தை தேடுறோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய Tamil ல இருக்கக்கூடிய சாணக்கியா, தினமலர், இது மாதிரியான செய்தி அடிச்சு விடுறாங்க. நேத்து சாணக்கியால, பாண்டியாவோட சாணக்கியால பார்த்தேன், ஆஹ் iran வந்து ரஷ்யா கிட்ட போய் உதவி கேட்டாங்க, ஆனா உதவி பண்ண முடியாத ரஷ்யா தட்டி கழிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு செய்தியை போடுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அவரு புட்டின் வந்து கம்மாய்க்கு போனாருன்னா இவர் தான் எடுத்துட்டு போவார். அந்த போட்டோ பார்த்தீங்களா? அது எந்த போட்டோ போடுற, ஏன் கொண்டைய மறைக்க மறந்துட்டேடா. அது யாருடைய போட்டோ? அது இப்ராஹிம் ரைசியுடைய போட்டோ போட்டிருக்க. புட்டினும் இப்ராஹிம் ரைசி இருக்க போட்டோ. இப்ராஹிம் ரைசி இறந்து பல வருடம் ஆச்சு. இப்ப யார் இருக்க? மசூத் பசக்சியான் இருக்காரு. இப்ப அவரை தெரியாம போட்டு போட்டோ போட்டு இவர் தான் பக்கத்துல இருந்த மாதிரியும், இவர் தான் எல்லா தண்ணி இன்னி எல்லாம் எடுத்துக்கொண்டு கொடுக்குற மாதிரியும், இவர் தான் லைட்டு இட்டு எல்லாம் போட்டு இது பண்ற மாதிரியும் கேட்டாங்க, கொடுக்கல. அட முட்டா போயில புஷாருங்கிற அந்த நியூக்ளியர் சிஸ்டத்தை ரன் பண்றதுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அது ரஷ்யாவினுடைய ஃபியூல் தான் பயன்படுத்தப்படுது. ரஷ்யாவில் தான் பல தகவல் இருக்குது. அவங்களுடைய ஏர் அதாவது விமானங்கள் இந்த மாதிரி ஹெலிகாப்டர்லாம் இருக்குல்ல, அதான் ரஷ்யாவுடையது. எம்ஜி ஒன்று அப்படிங்கிறது ரஷ்யாவுடைய இது. என்னமோ இவர் போய் சொன்னவொன்னே கேட்ட மாதிரி நீ இந்த உருட்டெல்லாம் தமிழ்நாட்டில் உருட்டாத, இதெல்லாம் வேலைக்காது, நீ அங்கிட்டு போய் உருட்டு, வடநாட்டுல போய் உருட்டு, அங்க கேட்பாங்க.
உனக்கு உருட்டவே தெரியல, உனக்கு உலக செய்தியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, பயங்கரமா
சரி, நான் அதே மாதிரி தினமலர் மாதிரி பல அது மாதிரி இருக்கிறாங்க. அப்ப சங்கிகளுக்கு அந்த Israel ஆதரவுன்ற மனநிலை இருக்கோ?
பயங்கரமா இருக்குதுங்க. நீங்க போடுற பதிவெல்லாம் பாருங்களேன், அவங்களுக்கு மூணு பேர். ஒண்ணு இந்த யூதர்கள் வெறி பிடிச்ச இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்ல சில மக்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாரும் இல்ல, சில மக்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கி சாகுறத விரும்புறாங்க இவங்க. என்ன மாதிரியான ஆள்கள்னு இவங்க புரியல. இவங்க நேர்லயே இருந்து பார்த்த மாதிரி எல்லாம் செஞ்ச மாதிரி எல்லா விஷயங்களையும் பேசுறாங்க. எல்லா புழுக மூட்டை தவறான தகவல், எல்லாமே தவறான தகவல். அதுல இந்த பாலிமர் நியூஸ் இருக்கான்ல, அவன் உடனே இலக்கு வைத்து விட்டார்கள், அடிக்க போறார்கள் அப்படி. இன்னொரு நியூஸ் சேனல் இன்னைக்கு இன்னைக்கு காலையில பாக்குறேன் Tamil நியூஸ் சேனல்ல இன்னொரு சேனல், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடந்த தாக்குதல் பேட்டியாம்ல நம்ம பேசிட்டோம், ஞாயிற்றுக்கிழமை பேட்டியாம்ல என்ன தாக்குதல் நடந்துச்சுன்னு பேசியிருக்கோம். அந்த வீடியோ போட்டு இன்று காலையில் வந்திருக்கிறது, புதிதாக வந்திருக்கிற வீடியோவை அப்படின்னு சொல்லி ராய்டர்ஸ் ஆதாரமா கட்டுறாங்க. ராய்டர்ஸ்ல போய் பார்த்தா அந்த நியூஸே இல்லை. பட் போ தரவுகளை கரெக்டா தாங்க, உண்மையான தகவலை தாங்க. ஆனா இதுக்கு மத்தியில பெருமைக்கா சொல்ல அல்லா புகழுக்குரியவன் யூடியூபர்ஸ் இருந்து நடுநிலையான யூடியூப் யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து சரியான தகவல் வந்துட்டு இருக்கு. நம்மளை போன்ற சேனல் சரியான தகவல் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பொக்கிஷன் இங்க ஒருத்தன் இருக்கான், அது பொக்கிஷமா புறம்போக்காங்கிறத மக்கள் இன்னைக்கு விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் பேசுறப்ப பாத்தீங்கன்னா gaza வுல பல இடங்கள்ல மக்கள் காலி பண்ணி போயிருக்காங்க. அல்மவாசி மனித மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கேயே கொண்டு போய் குண்டை போட்டிருக்காங்க. இப்ப சொல்றப்ப பொக்கிஷம் எப்படி சொல்லுவான்னா, அவங்க அறிவிப்பு செஞ்சிருவாங்க, அறிவிப்பு செஞ்சவொடனே அவங்க போயிடுவாங்க, போனதுக்கப்புறம் இப்போ கொண்டு போட்டுருவாங்க. நீங்க கவனிக்கணும் ஃபாரூக், எப்படின்னா ஒரு கொலை மக்கள் இறந்து போறாங்க, அது கொடுக்குற அழுத்தமும் ஆழமும் எவ்வளவு நம்ம பார்க்கணும். அது சர்வசாதாரணமா சொல்லுவான். மித்தது நம்ம முஸ்லீம் நாடு அப்படி அடி வாங்கினதை அடித்து விட்டார்கள் அப்படிங்குவான். இதுலயே தெரிஞ்சிடும் இவன் ஒரு பக்கா சங்கின்னு. இதுல பல பேர் ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நியூஸ் எடுத்து பாருங்களேன், சொன்னவொன்னே போயிடுவாங்க, போனதுக்கப்புறம் தான் அடிப்பாங்க. ரொம்ப நல்லவங்க அவங்க. இவர் இவர் போய் பக்கத்துல இருந்து எல்லாம் பார்த்த மாதிரி இந்த மாதிரி பேசக்கூடிய ஆள்ல பொக்கிஷமும் ஒரு சேனல் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சரிண்ணா, இப்ப இறுதியா gaza வோட நிலைமை என்னண்ணா? ஏன்னா இந்த போரை பத்தி பேசுற நேரத்துல gaza இன்னைக்கு மறக்கடிக்கப்படுது. gaza வுல இப்ப நிலைமை என்ன?
அது முக்கியமான ஒரு கேள்வியில ஒண்ணுங்க, அனுதினமும் இறந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் டெய்லி சாகுறாங்க.
இப்பயும்
இப்பயும் டெய்லி எண்ணிக்கைங்க, டெய்லி எண்ணிக்கையை மட்டும் தான் நம்ம சொல்றோம். ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல இறந்திருக்காங்க. நேற்றைய தினம் இவங்க ஜிஹெச்எஃப்னு வச்சிருக்காங்கல்ல, உதவி கரங்கள்னு, இவங்க அந்த இடத்துக்கு வந்த எழுபது பேரை சுட்டிருக்கிறாங்க. அதுல அபு சலீம்னு ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, நான் வந்தப்ப குண்டு போட்டாங்க, மனித உடல்களுடைய அந்த பாகங்களை பறந்து காத்துல போச்சு, நான் எப்படி பொழைச்சேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற தகவலை அவர் சொல்றாரு. இப்படி உதவி வாங்க வந்த மக்கள் வந்து இவ்வளவு தாக்குதல்.
சாப்பாடு வாங்க வந்த மக்கள்.
சாப்பாடு வாங்க வந்த மக்கள், என்ன சாப்பாடு கிடையாது, கோதுமை மாவு பத்து கிலோ வந்து நானூறு யூஎஸ்டி, நானூறு யூஎஸ்டி மூவாயிரம் ரூபாய்க்கு மேல.
வா.
ரெண்டு தக்காளி, டூ பீசஸ் தக்காளின்னு போடுறாங்க. அதை இங்கிலீஷ்ல போடுறப்ப கட் பண்ண ரெண்டு தக்காளியா இல்ல ரெண்டு தக்காளியான்னு தெரியல. ரெண்டு தக்காளி எட்டு யூஎஸ்டி. ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி இருநூத்தி எழுபது ரூபா.
வா.
எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்களேன், எவ்வளவு பெரிய அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எதிர்த்து தான் இன்னைக்கு iran போராடிக்கிறான். சிங்கிளால போராடுறான். அதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சிங்கிளால போடி போராடிட்டு இருக்கான். இவங்க ஓங்கிறாங்க. டேய் பண்ணி தான்டா கூட்டமா வரும். எப்பவுமே சிங்கில சிங்கம் வந்து சிங்கிளா தான்டா இருக்கும். எந்த நாடும் அவனுக்கு ஆதரவு இல்லை. சிங்கிளா போராடுறான். பொருளாதார தடைக்கு மத்தியில, பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் நாட்டையும் காப்பாத்தி, இவங்க இருக்க அந்நிய சக்திகளா இருக்காங்களே, இவங்க வேற நாட்டு மக்களை தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு போராடுறான். சிங்கிளாலா நிக்கிறான். இது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தானே. இதுக்கு தான் நம்ம ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை புரியாம இதை கொண்டாடுறான், சங்கி கொண்டாடுறான். எப்படி கொண்டாடுறான்னா, இந்த ஒரு ஒரு மேட்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பத்து பேர் பத்து பேர் விளாண்டா அது ஒரு மேட்ச். பதினோரு பேர் பதினோரு பேர் கிரிக்கெட் விளாடுறோம். ஒரு பக்கத்துல இருபத்தி ரெண்டு பேர், ஒரு பக்கத்துல பதினோரு பேர் பாக்குறோம். இருபத்தி ரெண்டு பேர் ஜெயிச்சா ஒருத்தன் கை தட்டினா யாரு? அவன் தான் சங்கி. பத்து பேர் விளையாண்ட அந்த இருபத்தி ரெண்டு பேரை ஜெயிச்சான்னு வச்சுக்க, உதாரணத்துக்காக சொல்றேன், அவனை தான் மனிதர்கள் பாராட்டுவோம். அதுதான் அந்த பத்து பேர் தான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன் தான் iran.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல அங்க களத்துல நடக்கக்கூடிய தகவல் உட்பட பல்வேறுபட்ட அரசியல் செய்திகளை தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.